அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய இந்த அமாவாசை தின வழிபாட்டை மேற்கொள்வதால் என்ன மாறுதல் ஏற்பட போகிறது என்று பார்க்கும்போது,
ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது எப்பேற்பட்ட பலன்கள் ஏற்படும், கிரகம் ஆட்சி பலம் பெறும்போதும் உச்ச பலம் பெறும்போதும் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிகமான மாற்றம் ஏற்படும், குரு பெயர்ச்சி பலன்கள் உள்ளிட்ட பல முக்கியமான தகவல்களை பதிவிட்டுள்ளோம். ஆலயத்தில் இறை வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, நவ கிரகங்களை எப்படி வழிபட வேண்டும், வாஸ்து மற்றும் மகாலய அமாவாசை வழிபாட்டை எப்படி மேற்கொண்டால் அதிக பலன் கிடைக்கும் என்பது குறித்த விரிவான தகவலை நம்மளுடைய இணையதளத்தில் பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதற்கான லிங்க் சேனல் பேஜிலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் இருக்கு, மறக்காம அதையும் பார்த்து பயன்பெறுங்கள்.
பொதுவாகவே சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய இரு கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்தில் இணையும் போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மகாலய அமாவாசையானது வருகிறது. ஆனால் இந்த வருடம் மிக சிறப்பான விஷயம் என்னவென்றால் அஷ்டமஸ்தானத்தில் 4 கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. எனவே அதிக கவனம் நிச்சயமாக தேவை. எனவேதான் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் சந்திரன் மோட்சக்காரகரான கேது மற்றும் புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் எதிர்பாராத பல தடைகளும் சிரமங்களும் அதிகரிக்கலாங்க. இந்த முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மிக நிறைவாக கிடைக்கும். பித்ரு கர்மாக்களையும் மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் தேடி வரும். மற்ற அமாவாசைகளை விட இந்த மகாலய அமாவாசைக்கென ஒரு சிறப்பு உண்டு. ஏனென்றால் மகாலய பட்சம் நிறைவடைந்ததற்கு பிறகு பூமியிலிருந்து பித்ருலோகம் புறப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிச்சயமாக தவறாது இந்த அமாவாசையை அனுசரிக்க வேண்டும். அப்படி செய்வதால் மிகப்பெரிய அளவிலான புண்ணியம் உண்டு. இந்த அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று திதி கொடுக்கலாங்க. அல்லது நீர்நிலை இல்லாதவர்கள் வீட்டிலேயே கொடுக்கலாம். ஆலயம் சென்று வழிபாடு மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுக்கலாம். அப்படி கொடுப்பது மிகப்பெரிய அளவில் நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தின வழிபாட்டை நிவர்த்தி செய்ததற்கு பிறகு வீட்டில் காகத்திற்கு உணவு படைத்ததற்கு பிறகு உணவு உண்பது மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றங்களை தங்களுடைய வாழ்வில் நிறைவாக பெற்றுத்தருங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அதிலும் 4 கிரகநிலைகள் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கும் போது இந்த வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்வது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றங்களை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.